தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் என்பது நட்பு ஆராய்தல் குரல் எண் எழுநூற்றி தொன்னூற்றி நான்கு குடிப்பிறந்து தன்கட்பழி நானுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நல்ல குடிப்பிறப்பும் பழிக்கஞ்சுகின்ற தன்மையும் கொண்டவன் நட்பை எதையாவது கொடுத்தும் அவர் விருப்பத்திற்கு விட்டு கொடுத்தாவது கொள்ளல் நல்லது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நல்ல குணமாகவும் பாவம் செய்ய அஞ்சுபவர்களுடைய நட்பிற்காக எதையும் விட்டு கொடுத்து அவர்களது நட்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்